வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அமைச்சர்களின் சலுகைகளை இரட்டிப்பாக அதிகரித்த அனுர அரசு குற்றம் சாட்டும் சானக எம்பி. வாகன இறக்குமதிக்கான அனுமதிகள் ரத்தா, பிரதி அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. அர்ச்சுனா எம்பி உட்பட 9 வேட்பாளர்கள் குறித்து விசாரணை. இந்த வருடம் 3,40,000 இலங்கையர்களுக்கு வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு. புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் தொடர்பான மேன்முறையீடுகள் இணையவழியூடாக சமர்ப்பிக்குமாறு கோரிக்கை. அரிசி தட்டுப்பாட்டிற்கான காரணத்தை கேட்டு ஆச்சரியமடைந்தோம், சபையில் ஹர்ஷ வெளிப்படுத்திய தகவல். மாமியாரை கொன்ற இளம் குடும்பஸ்தர் வெட்டி கொலை, வவுனியாவில் பயங்கரம். போலீசாரின் உத்தரவை மீறி பயணித்த கார் மீது துப்பாக்கிச்சூடு, ஒருவர் காயம், இருவர் கைது. தென்னை மரங்களை வெட்டுவதற்கு அனுமதி அவசியம், வந்தது புதிய கொள்கை. நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு, பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட 2561 பேர் கைது. நாட்டில் இளம் பெண்களுக்கு புற்றுநோய் ஏற்படும் அபாயம் அதிகரிப்பு.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் 3 லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். அரசியல்வாதிகளின் சிறப்புரிமைகள் சலுகைகளை குறைப்பதாக குறிப்பிட்டுக் கொண்டு ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் அமைச்சர்கள் பிரதி அமைச்சர்களுக்கு கடந்த அரசாங்கங்களை காட்டிலும் இரட்டிப்பு சலுகைகளை வழங்க தீர்மானித்துள்ளது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் டி.வி. சாணக்க தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், அமைச்சர்களினதும் பாராளுமன்ற உறுப்பினர்களினதும் சிறப்புரிமைகளை குறைப்பதாக குறிப்பிட்டுக் கொண்டு ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் தற்போது அமைச்சர்கள் பிரதி அமைச்சர்களின் சலுகைகளை அதிகரித்துள்ளது. கடந்த அரசாங்கத்தில் அமைச்சருக்கு 3 வாகனங்களும் அவரது சேவையாளர்களுக்கு 5 வாகனங்களும் என்ற அடிப்படையில் 8 வாகனங்களும், ராஜாங்க அமைச்சர்களுக்கு 3 வாகனங்களும் அவர்களின் சேவையாளர்களுக்கு 4 வாகனங்களும் என்ற அடிப்படையில் 7 வாகனங்களும் வழங்கப்பட்டன. இந்த அரசாங்கம் அமைச்சரவை அமைச்சர்களுக்கு 10 வாகனங்களையும் பிரதி அமைச்சர்களுக்கு 8 வாகனங்களையும் வழங்கும் வகையில் சுற்றறிக்கையை தற்போது வெளியிட்டுள்ளது. இதற்கமைய அமைச்சு மற்றும் பிரதி அமைச்சர்களின் பாவனைகளுக்கு 414 வாகனங்கள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு வாகனம் வழங்கப்படும் என்று குறிப்பிட்டார். அமைச்சர் செல்லும் போது அவரது வாகனத்துக்கு முன்பாகவும் பின்னாலும் வாகனம் செல்ல வேண்டிய தேவை கிடையாது என்று குறிப்பிட்டார். தற்போது வானத்தில் பறப்பதற்கா இத்தனை வாகனங்கள் வழங்கப்படுகிறது என கேள்வி எழுப்பினார்.
மேலும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பு நகரில் மிகவும் முக்கியமான கட்டடங்களை கைப்பற்றியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அந்த கட்டடங்கள் எவையென அவர் குறிப்பிட வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ வசிக்கும் வீட்டின் மாத வாடகை மதிப்பு 46 லட்சம் ரூபாய் என்று அரசாங்கம் குறிப்பிடுகிறது. வாடகை கட்டணத்தை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவுக்கு அனுப்புங்கள். வாடகை கட்டணத்தை செலுத்துவதா அல்லது வீட்டிலிருந்து வெளியேறுவதா என்பதை அவர் தீர்மானிப்பார் எனவும் தெரிவித்தார்.
வாகன இறக்குமதிகளுக்கு வழங்கப்பட்ட அனுமதிகளை ரத்து செய்ய அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக வெளியான தகவல்களை பொருளாதார மேம்பாட்டு பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ மறுத்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அனுமதிகள் மூலம் வாகனங்களை இறக்குமதி செய்வது ரத்து செய்யப்படவில்லை என்றும், ஆனால் இந்த ஆண்டு வாகனங்களை இறக்குமதி செய்வது கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். வாகன அனுமதி சலுகையை ரத்து செய்யும் நிலையில் அரசாங்கம் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வாகன அனுமதிகள் தொடர்பாக நிரந்தர முடிவு எதுவும் எடுக்கப்படவில்லை. அதே நேரத்தில் அதிகாரிகள் அல்லது தேவையான தகுதிகள் உள்ளவர்கள் சலுகைகளை இழக்கக்கூடாது. முன்னைய அரசாங்க காலங்களில் இந்த சலுகைகள் வழங்கப்பட்ட போது கடந்த காலத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளில் தவறான முடிவுகள் இருந்திருக்கலாம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் தரவுகளின்படி சுமார் 15,000 முதல் 20,000 வரை அனுமதிகள் இதுவரை வழங்கப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் பெர்னாண்டோ கூறியுள்ளார்.
கடந்த பொதுத் தேர்தலில் போட்டியிட்டு யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா உட்பட 9 வேட்பாளர்களின் தேர்தல் செலவுகள் குறித்து யாழ்ப்பாண போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
இந்த விசாரணைகள் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் மற்றும் வேட்பாளர்களான Sasikala Raviraj, A Umakaran Rasaiah, S Mayuran, T Krishnanand, N Kausalya மற்றும் குருசாமி சுரேன் ஆகியோரின் தேர்தல் செலவுகள் தொடர்பிலேயே மேற்கொள்ளப்படுகின்றன. இருப்பினும் வேட்பாளர் சசிகலா ரவிராஜின் வாக்குமூலத்தை மட்டுமே போலீசார் இதுவரை பதிவு செய்துள்ளனர். ஏனையவர்களின் வாக்குமூலங்களை பதிவு செய்த பின்னர் அதன் விவரங்களை போலீசார் தேர்தல் ஆணையத்திடம் அறிக்கையாக சமர்ப்பிக்க உள்ளனர்.
இந்த ஆண்டு 3,40,000 இலங்கையர்களுக்கு வெளிநாட்டில் வேலைவாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்க எதிர்பார்ப்பதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் கோசல விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார்.
வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் நேற்று நடைபெற்ற புதிதாக அனுமதி பத்திரம் பெற்ற வெளிநாட்டு வேலை வாய்ப்பு முகவர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். 2024ஆம் ஆண்டில் 3,11,000 பேருக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டது. மேலும் இந்த ஆண்டு இந்த எண்ணிக்கையை 12% அதிகரிக்க வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் திட்டங்களை வகுத்துள்ளது. அதன்படி விதிமுறைகளை முறையாக அமுல்படுத்தி மக்களை வெளிநாடுகளுக்கு வேலைகளுக்காக அனுப்ப வேண்டும் என அதன் தலைவர் குறிப்பிட்டார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அனுமதிகளை பெற்ற சில முகவர் நிறுவனங்கள் மோசடி நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாக தனக்கு தகவல் கிடைத்துள்ளதாகவும் அத்தகைய நபர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
15 வருடமாக இராணுவத்தின் வசமுள்ள வவுனியா கூட்டுறவு பயிற்சி நிலையத்தை விடுவிக்க இராணுவம் இணக்கம் தெரிவித்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சே. திலகநாதன் தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் கிளீன் ஸ்ரீலங்கா விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வவுனியா மாவட்டத்தில் காணப்படும் கூட்டுறவு பயிற்சி நிலையமானது கடந்த 15 வருடமாக இராணுவத்தின் பயன்பாட்டில் காணப்பட்டு வந்தது. கடந்த மாதம் இராணுவத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தினோம். அவர்கள் விடுவிப்பதாக உறுதியளித்துள்ளார்கள். வடக்கு மாகாண சபை ஆட்சியின் போது வவுனியாவில் அமைக்கப்பட்ட பொருளாதார மத்திய நிலையம் இதுவரை காலமும் திறக்கப்படாது பூட்டிய நிலையில் காணப்படுகிறது. எதிர்வரும் காலத்தில், அதாவது வரும் மாதத்தில் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் அதனை திறந்து மக்களது பயன்பாட்டிற்கு விடவுள்ளோம். வன்னி பிரதேசத்தில் மகாவலி கங்கை நீர் இதுவரை வழங்கப்படவில்லை. எமது ஆட்சியில் மகாவலி கங்கை நீர்வளமானது வன்னிக்கும் வழங்க திட்டமிட்டுள்ளோம். இதன் மூலம் வளமான எதிர்காலத்தையும் வளமான வாழ்க்கையையும் வன்னி மக்களுக்கு பெற்றுக் கொடுப்போம் என தெரிவித்துள்ளார்.
2024ஆம் ஆண்டுக்கான ஐந்தாம் தர புலமை பரீட்சை பெறுபவர்கள் தொடர்பான மேன்முறையீடுகளை இணையவழி ஊடாக சமர்ப்பிக்குமாறு பரீட்சைகள் திணைக்களம் கோரியுள்ளது.
அதன்படி எதிர்வரும் 27ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி வரை இதற்கான காலம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான 5ஆம் தர பரீட்சையின் பெறுபவர்கள் நேற்று வெளியாகின. புலமை பரிசிலை பெற்றுக்கொள்வதற்காக விண்ணப்பிக்கக்கூடியவர்கள் 20,000 என்பதுடன் விசேட தேவையுடைய 250 விண்ணப்பதாரிகள் ஏலவே தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். பாடசாலை அதிபர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள பயனர் பெயர் மற்றும் கடவுச்சொல் என்பவற்றை கொண்டு பாடசாலை பரீட்சை பெறுபேறு ஆவணத்தை தரவிறக்கம் செய்து கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 5ஆம் தர புலமை பரிசில் பரீட்சைக்கான மாவட்ட ரீதியான வெட்டுப்புள்ளி விவரங்கள் வெளியாகியுள்ளன.
2024ஆம் ஆண்டு ஒரு மெட்ரிக் டன் நெல் இல்லாமல் போயுள்ளது. அதனால் தான் தற்போது அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது என்று விவசாயத்துறை அமைச்சர் மற்றும் விவசாயத்துறை திணைக்களம் குறிப்பிட்டதை கேட்டு ஆச்சரியமடைந்தோம் என அரசு நிதி தொடர்பான குழுவின் தலைவர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் நடைபெற்ற அமர்வின் போது அரசாங்க நிதி தொடர்பான குழுவின் அறிக்கையை சபைக்கு சமர்ப்பித்து உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக அரிசி இறக்குமதிக்கு கடந்த மாதம் அனுமதி வழங்கப்பட்டு இம்மாதம் 10ஆம் தேதி வரை அரிசி இறக்குமதிக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டது. நெல் மற்றும் அரிசி உற்பத்தி தொடர்பில் சரியான தரவுகளில் சிக்கல்கள் காணப்படுவதாக ஜனாதிபதி anurakumaradissanayake தனியார் ஊடகத்துக்கு வழங்கிய நேர்காணலில் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்க நிதி தொடர்பான குழுவுக்கு விவசாயத்துறை அமைச்சு மற்றும் விவசாயத்துறை திணைக்களத்தின் அதிகாரிகளை அண்மையில் அழைத்திருந்தோம். அவர்கள் குறிப்பிட்ட விடயங்களை கேட்டு ஆச்சரியமடைந்தோம். 2024ஆம் ஆண்டு பெரும்போக விவசாயத்தில் 4.39 மில்லியன் மெட்ரிக் டன் அரிசி உற்பத்தி செய்யப்பட்டதாக விவசாயத்துறை அமைச்சின் அதிகாரிகள் குறிப்பிட்டார்கள். அக்கால பகுதியில் 2.9 மில்லியன் மெட்ரிக் டன் அரிசி உற்பத்தி செய்யப்பட்டதாக நாங்கள் குறிப்பிட்டோம். 2000ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் உற்பத்தி செய்யப்பட்ட நெல் மற்றும் அரிசியின் மொத்த தொகை தொடர்பில் தரவுகளை கோரியுள்ளோம். அதிகாரிகள் பொய்யான தரவுகளை குறிப்பிடுகிறார்களா அல்லது வர்த்தகர்கள் பொய்யாக குறிப்பிடுகிறார்களா என்பதை அறிந்து கொள்ள முடியும். தரவுகள் பொய்யாயின் தீர்மானங்களும் தவறானதாக அமையும்.
ஆகவே விடயம் குறித்து ஆராயுமாறு விவசாயத்துறை அமைச்சுக்கு பரிந்துரைக்கிறோம். 2024ஆம் ஆண்டு ஒரு மெட்ரிக் டன் நெல் இல்லாமல் போயுள்ளது. அதனால் தான் தற்போது அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது என விவசாயத்துறை அமைச்சு மற்றும் விவசாயத்துறை திணைக்களம் குறிப்பிட்டதை கேட்டு ஆச்சரியமடைந்தோம். ஆகவே இவ்விடயம் தொடர்பில் விசேட கவனம் செலுத்த வேண்டும் என்றார்.
நாட்டில் தஞ்சமடைந்துள்ள ரோஹிங்கியா அகதிகளை நாடு கடத்துவதற்கான தீர்மானம் அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்படவில்லை என வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார்.
ரோஹிங்கியா அகதிகள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஃபூப் ஹக்கீம் முன்வைத்த சபை ஒத்திவைப்பு பிரேரணை மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அத்துடன் குறித்த ரோஹிங்கியா அகதிகள் அனைவரும் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே இனவாத ரீதியில் குழப்பம் விளைவிக்கும் நோக்கில் குறித்த பிரேரணையை முன்வைக்கவில்லை எனவும் பிரதி அமைச்சர் இந்த பிரேரணையை திசை திருப்ப முயற்சிப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஃபூப் ஹக்கீம் குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் தஞ்சமடைதல் சட்டவிரோதமான நடவடிக்கை அல்ல எனவும் அதனை ஏற்றுக்கொள்ளுமாறும் அவர் இதன்போது வலியுறுத்தினார். தாம் அரசாங்கத்தை குற்றம் சுமத்தவில்லை எனவும் வெளி விவகார அமைச்சின் அதிகாரிகளே தஞ்சமடைவோரை மீள அனுப்பி வைப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்நிலையில் நாட்டில் தஞ்சமடைந்துள்ள ரோஹிங்கியா அகதிகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். அரசாங்கம் என்ற வகையில் அனுமதியற்ற பிரவேசம் தொடர்பில் நாட்டின் சட்ட நடைமுறைக்கு அமைய நடவடிக்கை எடுக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
வவுனியா சுதந்திரபுரத்தில் நேற்றிரவு இளம் குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார்.
சுந்தரபுரம் பகுதியில் வசித்து வந்த சுந்தரலிங்கம் சுகந்தன் என்ற 28 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். கடந்த தீபாவளி தினத்தன்று தனது மாமியாரை துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்த சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு வழக்கு விசாரணை இடம்பெற்று வரும் நிலையில் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். மோட்டார் சைக்கிளில் நேற்றிரவு 11:30 மணியளவில் இவரது வீட்டுக்கு அருகில் வந்து கொண்டிருந்த போதே கூரிய ஆயுதத்தால் இவர் கொலை செய்யப்பட்டிருப்பதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் இவரது மைத்துனர் ஈச்சங்குளம் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் ஈச்சங்குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
கொழும்பில் போலீசாரின் உத்தரவை மீறி பயணித்த கார் மீது நேற்றிரவு துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
கொழும்பு வடக்கு குற்றப்புலனாய்வு பணியகத்தின் மோட்டார் சைக்கிள் குழு குறித்த காரை துரத்தி சென்று துப்பாக்கிச் சூட்டினை முன்னெடுத்தனர். மேற்படி சம்பவத்தின் போது சந்தேக நபர்கள் இருவரை கைது செய்ததாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் ஒருவர் சிறு காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த காரை கிரேன்பாஸ் போலீஸ் பிரிவில் சோதனைக்காக நிறுத்துமாறு உத்தரவிடப்பட்ட போதிலும் அந்த உத்தரவை மீறி கார் வேகமாக பயணித்தமையினால் இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பின்னர் வாகனத்தை சோதனையிட்ட போது அதில் சட்டவிரோத மதுபானம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
நாட்டில் ஏற்பட்டுள்ள கடுமையான தேங்காய் தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் பொருட்டு தென்னை மரங்களை வெட்டுவதற்கு முன்னர் பிரதேச செயலாளரிடமும் தங்களிடமும் அனுமதி பெற வேண்டும் என தெங்கு அபிவிருத்தி சபை புதிய கொள்கையை அறிவித்துள்ளது.
இந்த தீர்மானம் ஜனாதிபதியின் பணிப்புரையின் கீழ் எடுக்கப்பட்டுள்ளதாக பணிப்பாளர் சபையின் ஆலோசகர் சமன் ஹேவகே தெரிவித்துள்ளார். அத்துடன் தென்னை பயிரிடப்பட்ட நிலங்களை ஒரு ஏக்கருக்கு மேல் ஏலம் விடுவது அல்லது பிரிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டு விவசாய நில பயன்பாட்டிற்கான கட்டுப்பாடுகளையும் அரசாங்கம் அறிமுகப்படுத்தியுள்ளது. மேலும் ஒரு ஏக்கருக்கு மேல் தென்னை பயிரிடப்பட்ட நிலங்கள் வேறு திட்டங்களுக்காக மீள பயன்படுத்தப்பட வேண்டுமானால் தென்னை அபிவிருத்தி சபை, பிரதேச செயலகம் அல்லது தொடர்புடைய அரசாங்க அமைப்பினால் மேற்கொள்ளப்பட்ட முழுமையான ஆய்வுக்கு பின்னர் அனுமதி தேவைப்படும். முன்னர் 10 ஏக்கருக்கும் குறைவான காணிகளை ஏலம் விடுவதற்கு காணி உரிமையாளர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது தென்னை அபிவிருத்தி சபையினால் இந்த அனுமதி ரத்து செய்யப்பட்டுள்ளது. புதிய விதிமுறைகள் ஏற்கனவே நடைமுறையில் உள்ளன. மேலும் எதிர்காலத்தில் இந்த மாற்றங்களை பாராளுமன்றத்தில் திருத்தங்களாக முன்வைக்க தெங்கு அபிவிருத்தி சபை தயாராகி வருகிறது.
திருகோணமலை தோப்பூர் செல்வநகர் கிராமத்திற்குள் இன்று அதிகாலை உட்புகுந்த காட்டு யானைகள் பயன் தரும் மரங்களை சேதப்படுத்தியுள்ளது. இதன்போது வாழை, தென்னை, பலாமரம் உள்ளிட்ட பயன் தரும் மரங்கள் காட்டு யானைகளால் துவம்சம் செய்யப்பட்டுள்ளது. அத்தோடு சுற்றுவேலியும் சேதமாக்கப்பட்டுள்ளது. பல்வேறு கட்டடங்களுக்கு மத்தியில் கஷ்டப்பட்டு வளர்த்து தமது பயிர்கள் காட்டு யானைகளால் துவம்சம் செய்யப்பட்டுள்ளதால் இதற்கு அரசாங்கம் நஷ்ட ஈடு தர வேண்டும் எனவும் யானை பாதுகாப்பு வேலி அமைத்து தருமாறும் கிராம மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். நாடளாவிய ரீதியில் கடந்த 12ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது நீதிமன்றத்தினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த 2561 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பதில் பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் பணிப்புரையில் இந்த சுற்றிவளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளின் போது 64,258 வாகனங்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதுடன் பல்வேறு குற்றங்களுடன் தொடர்புடைய 167 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். அத்தோடு சந்தேக நபர்களிடமிருந்து துப்பாக்கிகள், தோட்டாக்கள் உட்பட பல்வேறு ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து 462 கிலோகிராம் கஞ்சா, 15 கிலோகிராம் ஹசிஸ் போதைப்பொருள், 8 கிலோகிராம் ஐஸ் போதைப்பொருள் உட்பட பல்வேறு போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாட்டின் ஆண்கள் புகைப்பிடிக்கும் வீதம் குறைவடைந்து பெண்களிடையே அதிகரித்து வருகின்றது. இதனால் இளம் பெண்களுக்கு புற்றுநோய் ஏற்படும் அபாயம் அதிகரித்துள்ளதாக சிறுவர் சுவாச நோய் வைத்திய நிபுணர் சன்னடி சில்வா எச்சரிக்கை விடுத்துள்ளார். உலகளவில் இறப்புக்கான ஏழாவது முக்கிய காரணியாக நாட்பட்ட நுரையீரல் அடைப்பு நோய் உள்ளது. இந்த நோய் நிலைமை தொடர்பில் சமூகத்தில் சரியான விழிப்புணர்வு இல்லை. இந்த நோய் பல தசாப்தங்களாக கவனிக்கப்படாமல் சிகிச்சை அளிக்கப்படாத ஆஸ்துமா அல்லது புகைப்பிடித்தல் காரணமாக ஏற்படுகின்றது. மூச்சுத்திணறல் போன்ற அறிகுறிகள் பொதுவாக 45 வயதுக்கு பின்னர் ஏற்படும். நாட்டில் 40 வயதுக்கு மேற்பட்டு 10% பேர் நாட்பட்ட நுரையீரல் அடைப்பு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக 2017ஆம் ஆண்டு ஆய்வு சுட்டிக்காட்டியுள்ளது. காற்று மாசுபாடு மற்றும் முகக்கவசங்களை அணிவதை தவிர்த்தல் ஆகியனவும் நாட்பட்ட நுரையீரல் அடைப்பு நோய் ஏற்பட காரணிகளாக அமைகின்றன. நடப்பதில் சிரமம், மூச்சு திணறல் மற்றும் சளி போன்ற சிறிய நோய்களுக்கு அதிக உணர்திறன் ஆகியவை அறிகுறிகளாகும் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் முறையற்ற வரி நிர்ணயம் காரணமாக கடந்த 5 வருடங்களில் நாடு சுமார் 100 மில்லியன் ரூபாய் கலால் வருவாயை இழந்துள்ளதாக மது மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் தெரிவித்துள்ளது. இந்த வரி தொகையை நிர்ணயிப்பதன் மூலம் சிகரெட் விற்பனை சுமார் 50% குறைந்திருந்தாலும் புகையிலை நிறுவனத்தின் லாபம் சுமார் 400% அதிகரித்துள்ளதாக அதன் நிர்வாக பணிப்பாளர் சம்பத் டி சேரம் தெரிவித்தார். சகோதரர்களுக்கு இடையிலான மோதலில் குடும்பஸ்தர் ஒருவர் மண்வெட்டியால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த கொடூர சம்பவம் காலி மாவட்டம் கரந்தெனிய பிரதேசத்தில் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, காணி விற்பனை தொடர்பில் அண்ணனுக்கும் 2 தம்பிகளுக்கும் இடையில் ஏற்பட்டு வாய்த்தர்க்கம் இறுதியில் மோதலாக மாறியுள்ளது. இதன்போது அண்ணன் மீது தம்பிகளில் ஒருவர் மண்வெட்டியால் வெட்டியுள்ளார். இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த அண்ணன் அயலவர்களால் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்துள்ளார். 3 பிள்ளைகளின் தந்தையான 39 வயது நபரை சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். அவரின் சடலம் கரந்தேனிய வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் உயிரிழந்தவரின் 2 தம்பிகளையும் கைது செய்துள்ளனர். யாழ்ப்பாணம் ரொட்டியாலடி வீதியில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த குடும்பஸ்தர் ஒருவர் திடீரென கீழே விழுந்து உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் கடந்த 22ஆம் தேதி இடம்பெற்றுள்ளது. செட்டிவளவு இணுவில் மேற்கு பகுதியைச் சேர்ந்த 65 வயதுடைய சபாபதி பிள்ளை நித்யானந்தம் என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் மோட்டார் சைக்கிளில் வீதியால் பயணித்துக் கொண்டிருந்த வேளை கீழே மயங்கி விழுந்துள்ளார். இதன்போது அந்த வீதியால் வந்தவர்கள் அவரை தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டார் என வைத்தியர்கள் தெரிவித்தனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி அஜய் பாலசிங்கம் மேற்கொண்டார். மாரடைப்பு காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் கடந்த 22ஆம் தேதி வீதியை கடக்க முற்பட்ட குடும்பஸ்தர் ஒருவர் மீது மோட்டார் சைக்கிள் மோதியதில் அவர் உயிரிழந்துள்ளார். அச்சுவேலி தெற்கு அச்சுவேலி பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடைய தயாநாதன் விதுசன் என்ற 2 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் ஆவரங்கால் சந்தியால் வீதியை கடக்க முற்பட்டுள்ளார். இதன்போது யாழ்ப்பாணத்திலிருந்து வந்து மோட்டார் சைக்கிள் அவர் மீது மோதியது. இந்த நிலையில் படுகாயமடைந்தவர் அச்சுவேலி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளார். அவரை மோதிய மோட்டார் சைக்கிள் சாரதியும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.